மூணாம் நம்பர் பட்டனுக்கு ஓட்டு போடுங்கன்ட்டு தம்பி வாங்க, அவங்க கூட போகிறாங்க.
லோகேஷ்
ஆனால் இங்கே இருக்கிற அதிகாரி ஒன்றாம் நம்பருக்கு போட்டதாக அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இதில் வந்து நாங்கள் முறையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தேர்தல் கமிஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். தொகுதிகளை பொறுத்தளவுக்கு அதிகாரிகள் முழுவதுமாக ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டு, அதுக்கு ஒரு உதாரணமே இன்றைக்கி இங்கே நடந்திருக்கிறது. காலை முதல் நம்மளுடைய நீலகிரி தொகுதியில் மக்கள் விறுவிறுப்பாக வாக்கு செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பொறுத்தளவுக்கு இங்கே எழுபத்தி எட்டாம் நம்பர் பூத்தில் மட்டும் நம்மளுடைய பிஜேபிக்கு வாக்கு செலுத்துவதற்காக அவங்க ஒரு வயசான அம்மா அந்த பேரனை கூப்பிட்டு வந்திருக்காரு. அந்த பேரன் சொல்கிறாரு, அந்த அம்மா வந்து மூணாம் நம்பர் பட்டனுக்கு ஓட்டு போடுங்கன்ட்டு தம்பி வாங்க, அவங்க கூட போகிறாங்க.
லோகேஷ்.
ஆனால் இங்கே இருக்கிற அதிகாரி ஒன்றாம் நம்பருக்கு போட்டதாக அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இதில் வந்து நாங்கள் முறையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தேர்தல் கமிஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
அதிகாரிகள் ஏதாவது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக செயல்படுற மாதிரி ஏதாவது
அது இன்றைக்கி நேரத்தில் இல்லைங்க, உங்களுக்கு தெரியும். நான் ஆரம்ப நாள்லேருந்தே இங்கே நீலகிரி தொகுதிகளை பொறுத்தளவுக்கு அதிகாரிகள் முழுவதுமாக ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டு, அதுக்கு ஒரு உதாரணமே இன்றைக்கி இங்கே நடந்திருக்கிறது. அந்த பாட்டி அம்மா சொல்கிறாங்க மூணாம் நம்பரில் போடுங்கன்னு. ஆனால் அவங்க போய் ஒன்றாம் நம்பரில் அவங்க வந்து அழுத்தியிருக்கிறாங்க. இது வந்து அவங்க மேலே நாங்கள் சட்டப்படியான நடவடிக்கை எடுப்போம்.
இது சம்பந்தமா தேர்தல் ஆணையத்தில் தானே புகார் கொடுத்து.
புகார் கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம். நன்றி நன்றி.